الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك آيات الكتاب الحكيم هدى ورحمة للمحسنين الذي يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தாரின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குடிமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுள்ளவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என் உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் ஷாபான் வந்துவிட்டாலே இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான் யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபையும் ஷாபானையும் பரக்கத் பொருந்தியதாக, மேலும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு செய்வாயாக என்று துவா செய்தார்கள். இந்த துவாவை கேட்டு இந்த உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ரஜப் ஷாபான், ரஜபில் பரக்கத் பொருந்திய ஒரு மெஹராஜ் இரவு இருக்கிறது. இன்னைக்குதான் நமக்கு அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு ஒரு அன்பளிப்பாக தொழுகை கொடுத்து அனுப்பினார், தொழுகையை கொடுத்து அனுப்பினார். எனவே இந்த நாள் மிக பரக்கத்தானது, இந்த மாதம் மிக மிக பரக்கத்தானது. எனவே இந்த துவாவை நாம் ஓதுவோம் என்று சொன்னால் இந்த வருடத்திற்கே தேவையான பரக்கத்துகளை இந்த மாதங்களில் அல்லாஹ் நமக்கு தந்து கொடுத்துருவார். அருமையானவர்களே, இன்று நாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சூரா லுக்மானுடைய அல்லாஹ் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாருக்கு செய்த சில உபதேசங்களை பற்றியும் அல்லாஹ் இந்த குர்ஆனை பற்றிய சில விஷயங்களையும் நம்பிக்கையாளர்களுக்கு சில அறிவுரைகளை சூரா லுக்மானிலே கூறுகிறான். அதை பற்றி இன்று பார்ப்போம். கண்ணியமானவர்களே, சூரா லுக்மான் அல்லாஹ் ஆரம்பம் செய்கின்றான். அலிஃப் லாம் மீம் தில்க ஆயாத்து கிதாபில் ஹகீம்.
நபியே, இந்த வேதம் மிக ஞானம் நிறைந்தது. இந்த வேதம் நாம் ஓதக்கூடிய இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது? ஞானம் நிறைந்தது. ஹக்கீம் என்ற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஹக்கீம் என்று சொன்னால் ஞானி என்று அர்த்தம், ஞானி என்ற அர்த்தம். நம்ம நிறைய அப்துல் ஹக்கீம் இருக்கலாம், ஆனால் குர்ஆனுடைய ஹக்கீம் இருக்கிறதா, குர்ஆனுடைய ஞானம் எங்களிடத்தில் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்ய நாடுகின்றான்? ஹுதவ் வ ரஹ்மத்தன் லில் முஹ்சினீன். இந்த குர்ஆனை கொண்டு நன்மை செய்பவர்களுக்கு இது ஒரு நேர்வழி காட்டியமாகவும், வ ரஹ்மா, இது ஒரு அருளாகவும் உங்களுக்கு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். குர்ஆனிலே ரெண்டு விஷயங்கள், ஆனால் யாருக்கு பயன்படும்? முஹ்சினீன், நற்செயலை செய்பவர்களுக்கு. யாருக்கு? முஹ்சினீன், நற்செயலை செய்பவர்களுக்கு ஹுதன், அது நேர்வழி காட்டும். முஹ்சினீன், அந்த நற்செயலை செய்பவர்களுக்கு வரஹ்மத்தன், அது அருளாகவும் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். சொல்லிவிட்டு அந்த முஹ்சினீன், அந்த நற்செயல்கள் என்னென்ன, அந்த நற்செயல்கள் எப்படிப்பட்டது என்பதையும் அல்லாஹ் அடுத்த ஆயத்தில் விளக்குகிறார். அல்லதீன, அது எத்தனை அமல்கள் என்று சொன்னால், யுகீமுன ஸலாத்த, அவர்கள் தொழுகை நிலைநாட்டுவார்கள். வயுத்தூன ஸகாத்த, அவர்கள் ஜகாத்தை நியமமாக அந்த ஏழை வரியை கொடுத்து வருவார்கள். வஹும் பில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன், அவர்கள் மறுமை நாளை உறுதியாக அல்லாஹ்வை சந்திப்போம் என்பதை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அருமையானவர்கள், இந்த மூன்று செயல்கள் நம்மிடத்திலே வந்துவிட்டாலே நாம் வெற்றியாளர்கள். அல்லாஹ் கூறக்கூடிய சூரா லுக்மானிலே வரக்கூடிய இந்த நாலாவது ஆயத், இந்த மூன்று தன்மையில் அந்த முஹ்சினீன் நம்மளிடத்துல இருந்து இந்த குர்ஆன் நம் கையிலே அது எங்களுக்கு கட்டளையிடக்கூடியதாக அப்படியே மனதிலே பதிய வைத்துக் கொண்டோம் என்று சொன்னாலே நாம் வெற்றியாளர்கள். என்னென்ன வார்த்தைகள் பாருங்கள். தொழுகை நியமமாக வக்தில் தொழ வேண்டும். ஜகாத் நியமமாக நம்முடைய சொத்துக்களுக்கான எந்தெந்த சொத்துக்கு எந்தெந்த விஷயங்களில் எப்படியெல்லாம் அல்லாஹ் அந்த வரியை கட்ட சொல்றானோ அதை உலமாக்களிடத்திலே சரியான அதனுடைய அளவை கேட்டு கட்ட வேண்டும். மேலும் மறுமை நாளை நம்ப வேண்டும். மேலும் மறுமை நாளை நம்ப வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு ஃபஜ்ர் வக்துக்கு என்ன செய்ய முடியல சகோதரர்களே? நூத்தி ஐம்பது ஆண்கள் இருநூறு ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்துல பத்து பேர் தான் தொழுகிறாங்கன்னு சொன்னா நூத்தி தொண்ணூறு பேருக்கு மறுமையில் நம்பிக்கை இழந்து விட்டார்களா? கேள்வி வருகிறதா இல்லையா? இல்லைங்க. ஒரு மாசத்துல வாரத்துல நாங்க ஒரு ஏழு ஏழு நாள்ல ஆறு நாள் வந்துட்டாங்க, ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சு, சரி பரவாயில்ல அல்லாஹ் மன்னிப்பான். பள்ளி கட்டினதுல இருந்தே அப்படிதாங்க.
நன்றி புரியுதா? பள்ளி கட்டினதுல இருந்து அப்படித்தாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அவங்களுக்கு மறுமையின் மீது நம்பிக்கை குறைந்து விட்டதா? ஆனால் அல்லாஹ் கூறுகிறான், நற்செயல்களை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த குர்ஆன் ரஹ்மத்தாகவோ நேர்வழி காட்டியோ காட்டக்கூடியதாக இருக்கிறது. முதல் நற்செயல் என்ன? அவர்கள் ஐவேளை தொழுவார்கள். என்ன செய்வார்கள்? ஐவேளை தொழுவார்கள். கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், அந்த நற்செயலை செய்யக்கூடியவர்கள் உலாய்க அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் தங்கள் இறைவனின் காட்டிய நேரான வழியில் இருக்கின்றார்கள், அவர்கள்தான் வெற்றி அடைந்தக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறார் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். அருமையானவர்களே, இந்த உலகத்துக்கு வந்த நோக்கமே இவ்வளவுதான், வெற்றி அடைய வேண்டும். வெற்றி நம் நினைப்பது வெற்றி அல்ல. சொந்தக்காரங்களுக்கு முன்பாக வீடு கட்டிட வேண்டும், அந்த இடத்துல ஒரு இடத்துக்கு போனவங்க இப்படி பண்ணிட்டாங்க, மனிதருக்குள்ள சைத்தான் சஞ்சலங்களை போடுவார். இவர்களுக்கு முன்பாக வாழ்ந்து காட்டுவது வெற்றி அல்ல. அவரும் அழிஞ்சு போயிருவாரு, அவர் கட்டினதும் அழிஞ்சு போயிரும், அவர் என்ன பேசினாரோ அதெல்லாம் எல்லாம் மறைந்து விடும், மறைந்து விடும். ஆனால் இன்னைக்கு காலையில நம்ம அஸ்மால் ஹுஸ்னா படிக்கும் போது ஒரு விளக்கம் சொன்னோம். அல்லாஹ்வுடைய ஒரு பேர் என்னங்க? அல் பாக்கி. அல்லாஹ்வுடைய திருநாமங்கள ஒரு பேர் என்ன? அல் பாக்கி. அந்த பாக்கியாக எல்லாம் அழிந்த பிறகு அவன் ஒருவன் தான் இருப்பான். அந்த அல் பாக்கி, அந்த அல்லாஹ்விற்கு யார் நெருக்கமாக ஆகிவிடுகிறார்களோ இதுதான் வெற்றி, இதுதான் வெற்றி. அப்ப அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக யார் இருப்பார்கள்? அல்லாஹ் இதுதான் கட்டளையாக சொல்கிறான் பாருங்கள். முஹ்சினீன், நல்லடியார்கள். நல்லடியார்களின் முதல் செயல் என்ன நபியே? அவர்கள் தொழுவார்கள் என்பதாக கூறுகிறார். தொழுவார்கள். அருமையானவர்களே, இன்றைய இரவுதான் அந்த தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கிட்டு வந்தாங்க. அப்ப எத்தனை அருள் பெற்ற ஒரு தினத்திலே நாம் இருக்கிறோம் என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கூறிவிட்டு அல்லாஹ் மேலும் கூறுகிறான், வமினன் நாசி மை யஷ்தரா, வமினன் நாசி மை யஷ்தரா லஹுவல் ஹதீசு லியுதில்ல அன் சபீலில்லாஹி பிகைரி இல்ம். சில அடியார், சில பேர் இருக்காங்க, இவர்களை தவிர மனிதரில் பலர் இருக்கின்றார்கள். இந்த நல்லடியார் நல்ல நல்லடியார்களே தவிர அவங்க எப்படிப்பட்டவங்க? அவர்கள் பொய்யான கட்டு கதைகளை முதலிய வீணான விஷயங்களை விலைக்கு வாங்கி அவற்றை மக்களுக்கு ஓதி காண்பித்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இருந்து ஞானமின்றி மக்களை வழிகெடுத்து அதை பரிகாசமாகவும் எடுத்துக்கொள்கின்றார்கள். இவர்களுக்கு இழிவு தரும் வேதனை நிச்சயம் உண்டு என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். அல்லாஹ் இறக்கிய இந்த வேதம் ஞானம் மிக்கது, நற்செயல் செய்யக்கூடியவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது. அப்படியே ஷைத்தானுக்கு துணை போன சிலரை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ் ஓதி காட்டிய வேதம் தான் இந்த யூதர்களை பற்றியும் நசாராக்களை பற்றியும் இந்த இந்தியாவிலும் வேதங்கள் இறக்கப்பட்டுச்சு.
ஆனா என்ன செஞ்சாங்க? அதை கையில் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் தங்களுக்கு சாதகமாக அல்லது அவருடைய அந்த அரசுகளுக்கோ அல்லது அந்த சூழ்நிலை தந்தாப்புல பாதகமாக சில விஷயங்கள் எழுத ஆரம்பித்தார்கள். அது எவ்வேற்பட்ட ஒரு அநியாயம் என்று சொன்னால் அதை பற்றி அல்லாஹ் விளக்குகின்றான். தன் கரங்களால் கட்டுக்கதையில் எழுதினார்கள். இந்த இந்தியாவுல இறைவன் கடவுள் என்ற விஷயத்துக்கு இவங்க ஒரு கதை வச்சிருப்பாங்க. இந்த கடவுள் இந்த கதையின் மூலியமாக வந்தார். இதனால் சிந்தனைக்கு அறிவு கெட்டுதா? உம் அறிவியலின் நூற்றாண்டு என்று கூறுகிறோம். அறிவியல் கெட்டுதா? ஆனால் அதற்கு பிறகாக மிகப்பெரிய நம்பிக்கையோடு சென்று கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அதை கூறுகிறார். இவர்கள் எப்படி விலைக்கு வாங்கி கொண்டார்கள்? என்னத்த கெட்டதை விலைக்கு வாங்கி கொண்டார்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், வஇதா துத்லா அலைஹிம் ஆயாத்துனா, இவர்கள் எவருக்கு நம் வசனங்களை ஓதி காண்பிக்கப்பட்டால் அதை அவங்க எப்படி எடுப்பாங்கன்னு சொன்னா, அதை அவர்கள் கேட்காதவனை போலும் தன் இரு காதுகளும் செவிடு உள்ளவனை போலவும் கர்வம் கொண்டு அந்த நம்ம ஓதக்கூடிய நேர்வழியிலிருந்து விலகிக் கொள்வான். ஆகவே நபியே, அவனுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு என்ற நற்செய்தியை நீங்கள் கூறுவீராக என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அருமையானவர்களே, இது அந்த பெரும் பெரும் தவறு செய்யக்கூடிய நபர்களை பார்த்து அல்லாஹ் கூறக்கூடியது. அது அவங்க சப்ஜெக்ட், அது அவங்களும் அல்லாஹ் பார்த்துக்க போறாங்க. எங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? முஸ்லிம்களாகிய எங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? நாங்களும் குர்ஆனை கேட்காதவனை போலதானே சென்று கொண்டிருக்கிறோம். டெய்லியும் எடுத்து நம்ம ஒரு தர்ஜுமா படிக்கிறோமா? ஞானம் நிறைந்த குர்ஆன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறானே, எந்த ஞானத்தை அடைந்தோம்? நேர்வழி காட்டக்கூடியது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறானே, எந்த நேர்வழியிலிருந்து பெற்றுக்கொண்டோம்? ஆனால் இந்த சமூகம் எப்படி இந்த குர்ஆனை விட்டு விலகுகிறது என்று பார்த்தால், அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவதை போன்று அவர்கள் காதுகளில் விழாததை போன்று, அது அவர்கள் கேட்காததை போன்று அப்படியே விலகி போறாங்க, விலகி போறாங்க. இந்த சமூகம் விலகி சென்று சென்று எப்படி ஆகிவிட்டது தெரியுமா? ஒரு இடத்துல போய் ஒரு நபர்கிட்ட ஒரு இஸ்லாத்தை பத்தி கேள்வி கேட்டா அவருக்கு பதில் சொல்ல தெரியாது. நேற்று ஃபங்க்ஷன் போல நம்ம தலைவர் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி காமிச்சாங்க. ஒரு கிறிஸ்துவ நபர், சும்மா சாதா ஒரு பாதிரியெல்லாம் கிடையாது, அதை படித்த அந்த மார்க்க அறிஞர்லாம் கிடையாது. ஆனா அவர்கிட்ட போய் பேசினா அந்த பைபிள் வெர்சன்ஸ் அப்படியே எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கா. இங்க வருதுங்க, உங்க ஈசா நபியை பத்தி இங்க வருது, அது நபின்லாம் கிடையாதுங்க அப்படின்னு அப்படியே எடுத்து விலகிக்கிட்டே இருக்காராம். மரியம் அவங்கள பத்தி வருது, உங்களுடைய இந்த ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி வருது, அவங்கள அனிமன் மென்ஷன் பண்றாங்க, அவர் அடுக்கிறாரா? யார் இல்ல, ஒரு பாதிரியார் அல்ல. ஆனால் அவர் அவருடைய மார்க்கத்தை எடுத்து பேசிக்கிட்டே இருக்கார். அப்ப ஒரு விஷயம் விளங்குது, நம்ம தர்ஜுமாலே நம்ம குர்ஆனை படித்து விளங்கினால்தான் நம்ம கிட்ட யாராவது தீனை பற்றி கேட்டா சொல்ல முடியும். அல்லாஹ் என்ன கட்டளை இட்டுள்ளார் என்பதை நாம் என்ன செய்ய முடியாது, நாம் வழி நடத்த முடியும், அதன்படி செல்ல முடியும். ஆனால் சொல்லிவிட்டு அல்லாஹ் நல்லடியார் பக்கம் மீண்டும் வருகிறார். இல்லல்ல தீன ஆமனு, ஆனா நல்லடியார்கள் எப்படி தெரியுமா? அவர்கள் தான் செவிடர்களை போன்று.
கேட்காதவனை போன்று தள்ளி செல்வான் குர்ஆனை விட்டு. ஆனா நல்லடியார்கள் இன்னல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், வஅமிலு ஸாலிஹாத்தி லஹும் ஜன்னாத்து நயீம், அவர்கள் நல்லமல்கள் செய்வார்கள். இவர்களுக்காக தான் அல்லாஹ் இந்த நற்செயலின் காரணமாக மிக்க இன்பம் தரும் சொர்க்கங்களை அல்லாஹ் இவர்களுக்காக ஆக்கி வைத்திருக்கிறார் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது? அல்லாஹ் கூறுகிறார், ஹாலிதீன ஃபீஹா, ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரம். ஹாலிதீன நிரந்தரமா இருப்பாங்க, அந்த சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு பறவை, ஒரு அபாபில் மாதிரி ஒரு சின்ன பறவை, சிட்டுக்குருவி மாதிரி ஒரு பறவை, ஒரே ஒரு கடுகு எடுத்துட்டு வந்து ஆயிரம் வருடங்கள், இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ல இந்த நாள்களின் கணக்கின் அடிப்படையில் ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை இங்க வந்து ஒரு கடுகு இந்த உலகத்துல போட்டுட்டு போகுது. எங்க வேற ஒரு பூமியில இருந்து வச்சுக்கோங்களேன். அப்படியே ஒவ்வொரு கடுகா ஆயிரம் வருஷத்துக்கு வந்து போடுதுன்னு சொன்னா இந்த உலகம் அப்படியே ஒரு பாத்திரமா, ரவுண்டு பாத்திரமா நினைச்சுப்பாங்க, காலி பாத்திரமா. அப்ப அந்த கடுகுகள் போட்டு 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 அதுவும் ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை அப்படியே ரொம்பி அது வலியணும்னு சொன்னா எவ்வளவு காலம் ஆகும்? அதனால சிந்திச்சு பார்க்க முடியுதா? சொல்றாங்க ஹாலிதீன ஃபீஹா, இந்த உலகம் கூட அப்படி கடுகால நிரம்பிடும், ஆனால் அந்த சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் உங்களுக்கு தீராது, அது முற்று நிரந்தரம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். அருமையானவர்களே, மேலும் பாருங்கள், அல்லாஹ் கூறுகிறார் ஹலக்க சமாவாத்தி, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், இந்த சொர்க்கங்களை படைத்த உங்களுக்காக இந்த இன்பங்களை தயார்படுத்திற்கு இறைவன் எப்படிப்பட்டவன்? ஹலக்க சமாவாத்தி பிகைரி அமது, தூணின்றி வானத்தை படைத்துள்ளான். இதை சிந்திப்போருக்கு மிகப்பெரிய அத்தாட்சி. தூணின்றி அவனே தூண்களின்றி வானத்தை படைத்தான். அல்லாஹ் கூறுறான் பாருங்க, அந்த வானங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், அந்த வானங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், பூமி உங்களை கவிழ்த்து விடாதிருப்பதற்காக வலுவான மலையை அல்லாஹ் வைத்திருக்கிறார். தூண் இல்லாம அல்லாஹ் வானத்தை படைச்சிட்டான். இந்த பூமி அப்படியே டப்புன்னு உங்களை கவுத்து விட்டுறாம இருக்கிறதுக்காக மலையை வீட்டு பேப்பருக்காக வைக்கிற மாதிரி அல்லாஹ் வச்சிருக்கான். இல்லை என்று சொன்னால், இந்த மலைகள் இல்லை என்று சொன்னால், அறிவியல் கூறுகிறது, மலை இல்லைன்னு சொன்னா இந்த நிலத்தட்டுகள் இருக்குல்லவா, இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று அடிக்கடி மோதிக்குமா. நீங்கள் எத்தனை பெரும் கட்டடங்கள், காம்ப்ளெக்ஸ் கட்டுங்க, வாடகை கொடுங்க, லட்சத்துல வாடகைக்கு வரட்டும், கோடியில வாடகைக்கு வரட்டும், அடுத்த மாசம் என்ன நடக்கும்? வாழ முடியுமா அந்த பூமியில? அல்லாஹ் சொல்கிறார், இந்த பூமி கவிழ்ந்து விடாமல் இருப்பதற்காக மலைகளை உங்களுக்கு அல்லாஹ் நிறுத்தி வைத்திருக்கிறார். இன்னும் இந்த பூமியை உங்களுக்காக உங்களுக்காக என்ன செய்துள்ளார்? விதவிதமான உயிரினங்களை அதில் பரப்பி வைத்துள்ளார். படைச்சிருக்கேன்னு சொல்ல, பரப்பிட்டான். நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்க எல்லா இடத்துக்கும் நல்லா உயிரினத்தை வச்சிருக்கான். நீங்க பனிக்கரடி எல்லாம் நீங்க அந்த யூடியூப்ல பார்த்தா தெரியும், அதோடைய உருவமே அவ்வளவு, ஆனா அழகா இருக்கும், எல்லாமே அழகா இருக்கும்.
அந்த அட்லாண்டிக் உடைய சில வீடியோஸ் எடுத்து பாருங்களேன். கடல் தான் அப்படியே ஐஸ் கட்டி, ஒரே ஒரு ஐஸ் கட்டி அதையே சொல்லுவாங்க எத்தனையோ கிலோமீட்டருக்குலாம் அப்படியே மிதந்துகிட்டு இருக்கான். அது ஒரு முறை அப்படியே பிறண்டுச்சுன்னு சொன்னா அங்க பெரும் பெரும் அலைகள் உண்டாகும். அப்ப இப்பேற்பட்ட இடத்திலும் நாம் வாழ பகுதி பகுதியிலும் பாலைவனத்திலும் காடுகளிலும் அல்லாஹ் விதவிதமான உயிரினங்களை படைத்து அதை பரப்பி வைத்திருக்கிறேன் என்பதாகவும் அல்லாஹ் கூறுகிறார். கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், மனிதர்களே, அல்லாஹ்வாகிய நாமே மேகத்திலிருந்து மழை பொழிய செய்து அதிலிருந்து நேர்த்தியான ஒவ்வொரு வகையான புற்பூண்டுகளையும், எப்படி அல்லாஹ் சொல்றான் பாருங்க, புற்பூண்டுகளையும் ஜோடி ஜோடியாக படைக்கிறோம் என்பதை அல்லாஹ் கூறுகிறார். மேகம் எவ்வளவு பெரிய அத்தாட்சி தெரியுமா சகோதரர்களே? மேகத்தை நம்மளால உருவாக்கிட முடியுமா? சாதாரண விஷயம் இல்லை. மேகம் தண்ணீர் தரக்கூடிய ஒரு மேகம். அந்த மேகம் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அது வரும்போதே அல்லாஹ் ஒரு மென்மையான காற்றையும் அனுப்புகிறான். அந்த காற்றுல பாருங்க மண் வாசம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மண் வாசம் அப்படியே அடிக்கும் பொழுதே அந்த உள்ளமெல்லாம் நமக்கு குளிர்ந்து விடும். குழந்தைகள் எல்லாம் ஆரவாரம் சந்தோஷத்தோடு தெருக்களில் ஓடுவார்கள். அந்த மழையும் பாருங்க ஒரே நேரத்துல இறங்கிறாம அப்படியே சொட்டு சொட்டா வானத்துல நல்லா இறக்குறான். எத்தனை அருள் ரப்பே, எங்களுக்கு நீ எவ்வளவு பெரிய அருள் செய்தாய். ஆனால் ஞானம் இருந்து அந்த குர்ஆனை நாங்கள் திரும்பி பார்க்கவில்லை. எத்தனை நன்றி கெட்டவர் இந்த மனிதர்கள். அந்த மழையின் மேகம் மட்டும் சொட்டு சொட்டாக இறங்காம ஒரு நாலு மணி நேரம் பெய்யும், ரெண்டு மணி நேரம் பெய்யும். அந்த ரெண்டு மணி நேரம் மழை ஒரு செகண்ட்ல இறங்குச்சுன்னு சொன்னா இங்க என்ன ஆயிடும்? வெள்ளம் உடனே ஏற்பட்டுரும். கட்டடத்துக்கு மேல தண்ணி ஓடும். இதுதான் உண்மை. ஆனால் அல்லாஹ் அடியார்கள் மீது அருள் செய்தான், மனிதர்கள் மீது அருள் செய்தான். இங்க என்ன இல்ல, காஃபிர் முஸ்லீம் பார்க்கப்படவில்லை, பொதுவாக அருள் செய்தான். எத்தனை பேர் நபர்கள் அல்லாஹ்வை பற்றி மக்களிடத்தில் பேசுகிறோம். அருமையானவர்களே, அதனால அல்லாஹ் கூறுகிறார், அடியானே நீ தொழு, நீ ஜகாத்தை கொடு, நல்ல அமல் செய், இந்த குர்ஆன் உனக்கு நேர்வழி காட்டும். பாருங்க, இந்த மூன்று நபர்கள் தான் ஷர்த்தாயிடுச்சு பாருங்க. இந்த மூன்று விஷயங்கள் முஹ்சினி, இந்த முஹ்சினா இருந்தா மட்டும்தான் குர்ஆன் என்ன செய்யும்? ரஹ்மத்தாகவும் நேர்வழி காட்டக்கூடியதா இருக்கும். அவருக்கு தொழவே மாட்டாரு, ஜகாத்தை பத்திலாம் கவலையே கிடையாது. அப்ப இவருக்கு என்ன இல்ல, குர்ஆனின் மீது முக்கியமா மறுமையை நம்ப வேண்டும் என்பதாக அல்லாஹ் இதில் பேசுகிறார். இந்த மூன்றுலையும் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நேரத்தில் நம்பிக்கை கிடையாது. இந்த குர்ஆன் எடுத்து படிச்சா மட்டும் எப்படி உங்களுக்கு அந்த ஆழ் மனதில் பதியும், எப்படி அச்சத்தை ஏற்படுத்தும்?
எனவே அருமையானவர்களே, இதெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் யதார்த்தமான அல்லாஹ் நமக்கு கொடுத்த நியாமத்துகள் வருகிறார். நீ வானத்தை பார்க்கலையா? தூண் இல்லாம படைச்சிருக்கேன் அடியானே. பூமியை பார்க்கலையா? அல்லாஹ் கவிழ்ந்துருன்னு சொல்றான்னா இது எப்படி இருந்து எப்படி கவிழ்ந்து தெரியல, ஆனா கவிழ்ந்துரும். நமக்கு பார்க்கும்போது பரப்பு இப்படி தெரியுது, ஆனா உலகம் உருண்டையா தானே இருக்கு. இதுவே எவ்வளவு பெரிய அருள் அருமையானவர்களே. அல்லாஹ் சொல்றான், அப்ப பூமியை அந்த மலைகளை உங்களுக்கு ஒரு இந்த தகடுகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று மோதி அடிக்கடி பூகம்பத்தை நீங்க மாட்டிக்காம இருக்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன். இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் கூறுகிறான் பாருங்க. அப்ப இத்தனையும் செய்து உங்களுக்கு அந்த மலை பொழிய வச்ச பிறகு ஜோடி ஜோடியா படைக்கிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். ஜோடி ஜோடியாக இந்த உலகத்துல பல உயிரினங்களை படைத்து பரப்பி வச்சிருக்கேன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இது எத்தனை நபர்கள் நாம் சிந்தித்து பார்க்கிறோம். அல்லாஹ் இதெல்லாம் கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், நபியே அஹாதா ஹல்குல்லாஹ், இதுதான் அல்லாஹ்வுடைய படைப்பு. அல்லாஹ்வுடைய படைப்பு இப்படிப்பட்டதுதான். ஆகவே நபியே நீர் அவர்களை நோக்கி கூறுவீராக, இவை அனைத்தும் அல்லாஹ் படைத்தவையாகும், அவனின்றி அவனன்றி. இப்ப இத்தனை அருள் அல்லாஹ் உங்களை செஞ்சுட்டான் அல்லவா? அப்ப அவனன்றி நீங்கள் தெய்வங்கள் என்று கூறும் அவை எதை படைத்திருக்கின்றன? எதை படைத்திருக்கின்றன? கேட்க முடியுமா? துணிச்சல் இருக்கா? அல்லாஹ் மேல அன்பு இருக்கா? தெரியுமில்ல. பக்கத்துல இருக்க என்ன வாங்குறான்னு தெரியுமில்ல. காணிங்கிறாங்க என்னென்னமோ. இங்க நம்ம சின்ன போது அவங்க சொல்ற கதையெல்லாம் கேட்கவே ஆச்சரியமா இருக்கும். மந்திரிங்க என்னங்க பிரச்சனை? எங்க சாமியே எங்க குடும்பத்துல குறுக்கால வந்துருச்சுங்கம்மா. குறுக்கால வந்துருச்சு. தெய்வம் எப்படிங்க உங்களுக்கு குறுக்கால வரும்? அது எப்படிங்க உங்களுக்கு பாதகமான செயலை செய்யும்? ஏன்னா அது கொடுக்குற பழியை கரெக்டாக கொடுக்கணும்னா உண்மையுமே குறுக்க வந்துடும். ஆடோ மாடோ கோழியோ அது ஒரு ஆறு மாசம் நாலு மாசம் ஒரு கணக்கு பண்ணி பத்து குடும்பம் சேர்ந்து ஒரு இடத்த சந்தோஷப்படுத்திட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன செய்யலைன்னா இங்க வந்து எவனா உயிர் எடுத்துட்டு போயிடும், உருந்துருச்சுங்க. அல்லாஹ் கேட்கிறான், நான் இத்தனை படைத்தேன், நீங்க வணங்கக்கூடியவை எதை படைத்தது? நபியே நீங்க கேளுங்க, அவங்கள்ட்ட கேளுங்க. ஏன்னா இவங்க எதை வணங்கி கொண்டிருந்தார்கள்? மக்கா குறைஷிகள் லாத், உஸ்ஸா, மனாத் அது போன்ற அப்படியே கோத்திரம் கோத்திரமா இவங்க அவங்க அந்த குடும்ப கடவுள்கள் ஆஹ் அந்த வழிபாடுகள் என்பது அவங்க வச்சிருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு என்னவோ அது போற ஒரு சூழ்நிலை தான் அன்னைக்கு அங்க. அருமையானவர்களே, அல்லாஹ் எப்படி அல்லாஹ் பேசுகிறான் பாருங்களா. கேட்டுட்டு அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் எனக்கு காண்பீங்க. அல்லாஹ் சொல்றான், எதை படைத்தார் என்பது எனக்கு காண்பீங்கள். அவ்வாறு ஒன்றும் இல்லை. என்ன அவ்வாறு ஒன்றும் இல்லை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை அன்றி மற்றவர்களை வணங்கும் இந்த அநியாயக்காரர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் உள்ளவர்கள் என்பதை அல்லாஹ் கூறுகிறான். இதுதான் தாவத் கொடுக்கும். இந்த சத்தியத்தை சென்று தாவத்தாக பேச வேண்டும். இது என்னைக்கு உண்மையை உடைச்சு பேசிட்டோமோ இந்த சமூகத்துடைய கண்ணியம் உருவாகிறது.
பேசுவதற்கு யார் தயார்? பேசிய பிறகு வரக்கூடிய இன்னல் துன்பங்களை நாம் சகிக்க முடியுமா? எனவே அருமையானவர்களே, நடக்கும் ஒரு நாள். ஆனா எப்படி இருக்கின்றோம்? அல்லாஹ்வுடைய நேசர்களாக, அல்லாஹ்வுடைய பிரியர்களாக, அல்லாஹ்விற்கு முழு அடிமை, என்னுடைய எஜமான் ரப்பு என்பதாக மனதிலே பதிய வைத்து விட்டால், அல்லாஹ்வுடைய அனைத்து சொல்லக்கூடிய நற்செயல்களை செய்து அந்த மறுமைக்கான நபர்களாக நாம் தயாராகிவிட்டால், பாருங்க, இதை சொல்வதற்கு கூட நம்மளால போய் முடியாது. சத்தியத்தை பேசக்கூட எங்களுக்கு என்ன இல்லை, ஒரு துணிச்சலோ ஒரு பத்தலை, ஞானமோ கல்வியோ குர்ஆனை பற்றி அறிவோ பத்தவில்லை. ஆனால் சஹாபாக்கள் சொல்லியதற்காக பல லட்சம் படைகளோடு போர் செய்ய தயாராக இருந்தார். இதுதான் சஹாபாக்கள். இப்படியா சொல்றீங்க? உங்க கூண்டோடு அழிச்சிடுறேன், உங்க புள்ள குட்டியோடு சேர்த்து லிஸ்ட் போட்டு அழிச்சிடுறேன். அரபு நாட்டுக்குள்ள இருந்து கிளம்பி வந்தாங்க. மதினா ஒண்ணும் பண்ண முடியல. இவங்களுடைய இந்த அபரிதமான வறட்சி கண்டு பக்கத்துல இருக்கிற ரோம் நாடு அதிர்ந்தது. அடுத்து நம்ம தான் லிஸ்ட்ல இருப்போம். ரெண்டு லட்சம் படையோடு வந்தாங்க. வெறும் இருபத்தி மூணாயிரம் இருபத்தி ஏழாயிரம் சஹாபாக்கள். எரும யுத்தம் என்று கேள்விப்பட்டிருப்போம். ஒண்ணும் பண்ண முடியல. இந்த சத்தியத்தை பகிரங்கமாக பேசினார்கள். எனவே அருமையானவர்களை, ஒன்று மட்டும் புரிகிறது. இதை கூறிவிட்டு அல்லாஹ் பிறரிடத்துல லுக்மான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தன்னுடைய மகனாருக்கு கூறிய ஒரு உபதேசத்தை கூறுவார்கள். தாய்க்கு என்ன செய், நீ கட்டுப்படு என்பதாக கூறுவார்கள். உன் தாய்க்கு கட்டுப்படு. ஏ சிரமத்திற்கு மேல் சிரமம் எடுத்து உன்னை ஈன்றெடுத்தார்கள் என்பதாக இது வரும். அருமையானவர்களே, அப்ப குர்ஆனை நாம் பலன் பெற வேண்டும், நலன் பெற வேண்டும், நேர்வழி காட்ட வேண்டும், ரஹ்மத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் முஹ்சினீன் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். அந்த முஹ்சினீன் என்ன? தொழ வேண்டும், ஜகாத்தை கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வை மறுமையில் சந்திப்போம் என்பதை நம்ப வேண்டும். நம்புறாங்களா? இந்த மூணை நம்பி அல்லாஹ்ட்ட அது பாருங்க, ஹாலிதீன ஃபீஹா, அப்படிப்பட்ட ஜன்னத்தில் நுழைப்பேன், நிரந்தரமான சொர்க்கத்தில் உங்களை நுழைத்திடுவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதே போல இன்னொரு சத்தியத்தை அல்லாஹ் பேசுறான். அந்த வானம் பூமி இதெல்லாம் நான் எப்படி படைச்சு உங்களுக்கு நான் கொடுத்திருக்கேன், இது போல அவர்கள் வணங்கக்கூடியது எதனா படைச்சிருக்கான்னு எனக்கு காட்டுங்க என்பதெல்லாம் கேட்கிறேன். பாத்தீங்களா? நெருங்கிய நட்பு தொடர்புல உங்கள்கிட்ட வரவங்கள்ட்ட டக்குன்னு நிறுத்துங்க, பாயிண்ட் எல்லாம் போடணும், பேசணும். அவன் தப்பா நினைக்கட்டும், அவன் என்னவோ நினைக்கட்டும், நாளைக்கு அவன் பேசாம கூட போட்டாலும் அதுக்கு நம்ம ஒண்ணும் இல்லை. ஆனால் உண்மையை ஒரு இடத்துல உரைச்சிடணும். நாளைக்கு அல்லாஹ் என்னை பத்தி நீ யார்கிட்ட பேசுனேன் என்று கேட்டால் என்ன சொல்ல முடியும்? முஸ்லீம்கள்ட்ட போய் இஸ்லாத்தை பத்தி போதிச்சுட்டு இருந்தேன்னு சொல்ல முடியுமா? அவருக்கு தெரியும், எடுத்து படுத்தா அடுத்து வந்துருவார். வராதவங்கள்ட்ட என்ன பேசணும்? ஏ அருமையானவர்களே, நாம் உறுதி உறுதியாக இருக்க வேண்டும். தாவா என்பது இது போன்ற தாவாக்களை கொடுக்க வேண்டும். எனவே அதிகமாக எல்லாம் இந்த குர்ஆன் ஞானம் நிறைந்தது என்று அல்லாஹ் கூறினான். இந்த ஞானம் நிறைந்ததை முழுமையாக பலன் பெறக்கூடியவர்களாக, நேர்வழியும் ரஹ்மத்தையும் அடையக்கூடிய நல்லடியார்களாக அந்த தொழுகை, ஜகாத், அல்லாஹ்வை நம்புவதிலே நாம் முழுமையாக இருப்போம். வல்ல ரஹ்மான் இந்த குர்ஆனை நல்லடியார், நம்மளை போல் நல்லடியார்களுக்கு எதையெல்லாம் இதன் மூலியமாக அடைய வேண்டும் என்று எதெல்லாம் நாம் கட்டளையாக இட்டானோ அத்தனை கட்டளைகளையும் நாம் நியமமாக செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்றவர்களாக ஹாலிதீன ஃபீஹா, அவனுடைய சுரத்திலே நிரந்தரமாக தங்கக்கூடிய நல்லடியார்களில் என்னையும் மூலியம் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி வ சுன்னத்துல்லாஹி.